குரு பரம்பரை. நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர் சிவயோகமாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு எண்மரும் ஆமே. நந்தியம்பெருமான் திருவருள் கருணையால் மறைப்பொருள் கேட்டுணர்ந்த மாமுனிகள் குருமார் எட்டு பேர்களாவர். அவர்கள் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்ற நால்வர். சிவயோக மாமுனிவர் தில்லை தாண்டவம் கண்டு மகிழ்ந்த பதஞ்சலி என்னும் பாம்பு காலுடைய தவயோகி, வியாக்கிரபாதர் எனும் புலிக்காலுடைய முனிவர் ஆகிய இவர்களோடு என்னையும் சேர்த்து குருமார் எண்மர். Eight they were in all, including me. Eight who were blessed by the great Nandi. Eight were they, Sanakar, Sanandanar, Sanatanar, Sanatkumarar, Patanjali along with Vyakramar, who were blessed with Shiva Tandavam at Chidambaram.
இறை அருளால் எதையும் சாதிக்கலாம். நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம். நந்தி அருளால் மூலனை நாடினோம். நந்தி அருளாவது என் செய்யும் நாட்டினில் நந்தி வழிகாட்ட நான் இருந்தேனே. நந்தியம்பெருமான் திருவருளால் அவர் துணையாலும் கருணையாலும் அவன் அடிமையாகி அடியவர்க்குத் தலைவனாக பெருமை பெற்றோம். நந்திப்பெருமான் கருணை மனக் கட்டளையினாலேயே மூலன் இருக்கும் இடம் தேடி வந்தோம். நந்திதேவன் அருள் துணை இருக்குமானால் உலகில் எதையும் செய்யலாம். எனவே நந்தியம்பெருமான் வழிகாட்டி அருளியபடி நானும் தவயோகம் இருந்தேன். We can achieve anything with Lord's grace. With the grace of Nandi, I became the leader of his devotees. With the grace of Nandi, I entered Moolan. With the way shown by Nandi, I stayed in the place where, but for his grace, nothing is possible. குரு பாரம்பரியம். மந்திரம் பெற்ற வழிமுறை மாலாங்கன் இந்திரன் சோமன் பிரமன் ருத்ரன் கந்துரு காலாங்கி கஞ்ச மலையனோடு இந்த எழுவரும் எம்வழியாமே.
இறைவனே குருநாதராக இருந்து அருளிய மந்திரங்களைப் பெற்று எம்மிடம் சீடர்களாக இருந்து அந்த மந்திரங்களைப் பெற்ற குரு வழி முறையில் வந்தவர்கள் மாலாங்கன், இந்திரன், சோமன், பிரமன், கந்துரு, காலாங்கிநாதன், கஞ்சமலையன் என ஏழு பேர்கள். இவர்கள் ஏழு பேரும் என் வழியில் வந்தவர்கள் ஆவார்கள். They were blessed by me with the mantras I was graced by Shiva. They were my disciples. Malangan, Indran, Soman, Brahman, Rudran, Kanduru, Kalangi, Kanchamalayan. They were seven who came by my way. நால்வரும் நாலு திசைக்கொன்று நாதர்கள், நால்வரும் நானாவித பொருள் கை கொண்டு, நால்வரும் நான் பெற்றதெல்லாம் பெருகென, நால்வரும் தேவராய் நாதரானார்களே. சனகாதி முனிவர்கள் நால்வரும் நான்கு திசையிலும் உள்ளவர்களுக்கும் தலைவரானார்கள். அவர்கள் நால்வரும் பல்வேறு பொருள் பற்றியும் தாம் பெற்ற அனுபவ ஞானத்தை ஞாலத்தவர்கள் எல்லாம் பெற வேண்டும் என்ற பெருநோக்கில் பரம்பொருள் ஞானத்தை உணர்த்தும் ஞானத் தலைவராய் தவயோகச் சித்தர்களானார்கள். Four pensive yogis. Four yogis became leaders of the four directions. Four yogis with the knowledge and wisdom they gained. Four yogis with the intent of spreading the truth. Four yogis became eternal leaders.
மூன்றொளியான மூர்த்தி மொழிந்தது மூவர்க்கும் நால்வர்க்கும் ஈசன் ஒழிந்த பெருமை இறப்பும் பிறப்பும் செழுஞ்சுடர் மூன்றொளியாகிய தேவன் கழிந்த பெருமையைக் காட்டகிலானே. பிறவா இறவா யாக்கை பெற்ற பெருமான் இறைவன். அவன் தேவாதி தேவர்கட்கும் சனகாதி முனிவர் நால்வர்க்கும் ஆகம உபதேசம் அருளியவன். அவன் இச்சை கிரியை ஞானம் என்னும் மூன்றின் ஒளி வடிவாகி நிற்கின்ற தலைவன். அளவிட முடியாத அளப்பரிய பெருமையுடைய அவன் தன்னை அன்பர்க்கே வெளிக்காட்டுவான். அயலார்க்கு அவன் அருள் கிட்டாது. புறத்தார்க்குச் சேயோன் என்பது திருவாசகம். It was him, the one beyond birth and death, who gave the Agamic treatise. It was him, the one with the most effulgence. It was him with the most compassionate demeanor, who shows himself to those noble souls, who is most difficult to find for those without going minds.
செய்க நல்லறம். எழுந்து நீர்பெயினும் எட்டுத் திசையும் செழுந்தண் நியமங்கள் செய்மின் என்றண்ணல் கொழுந்தண் பக பவளக் குளிர் சடையோடே அழுந்திய நால்வர்க்கு அருள் புரிந்தானே.
கடல் நீர் பொங்கி மழை மேகம் கூடி எட்டு திசையும் நீர் பெருக மழை பெய்யினும் நல் அறங்களை இடைவிடாமல் செய்து கொண்டே இருங்கள் என பவளக் குன்று போல மிகுந்த குளிர் நிழலாய் விரிந்த சடையோடு கூடிய இறைவன் தன் திருவடி நாடி வந்தடைந்த சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் எனும் நால்வர்க்கும் கட்டளையிட்டு அருளினான். Stick to dharma even at adverse conditions. Let the ocean swell up with water. Let the skies be gloomed with dark clouds. Let it rain with no let up. But stick to your dharma and practice your penance.